அண்ணா திமுக ரத்தம் என் உடம்புல ஓடுது, உனக்கு எத்தனை ரத்தம் ஓடுது? நீ முதல்ல காங்கிரஸ், அடுத்து தமிழ்நாடு காங்கிரஸ், அடுத்து பிஜேபி, அடுத்து தேமுதிக, அடுத்து அண்ணா திமுக, அடுத்து ஓபிஎஸ், அடுத்து அண்ணா திமுக. வெக்கமா உனக்கு? நீ வந்து ஏன் கூட போற யாரா நீ? வேற அன்னைக்கு போயிட்டு அங்க இருந்துட்டு இங்க வந்து சாதனை வாடகையை வாங்கி கொடுத்து வந்து போறதுக்கு ஏன்னா பைத்தியக்காரன் இருக்க மேல மேல ஓட்டுறது ஒன்றிய சார், கொடி கட்டி அவன் வயசுக்கு கட்டி அவன் நீ வாங்க உட்காந்து நாலு பேருக்கு சாலை உடச்சு காலை உடைய வேலைக்கு பார்க்க யாரும் கிட்டு வர இத்தனை மகளிர் சேவை இத்தனை பேர் மாவட்டம் கூட வந்திருக்காங்க. 2 பேர் 3 பேர் நீ சொல்ற வந்து பாரு. இங்கேயே இருக்கேன். இந்த கட்சி எந்த நிலைமையில் இருந்தாலும் இங்கதான் உழைப்பேன். எங்க நடிகை நீ? கேட்கிற பாலாஜி மீறி நீ விருந்தினர் என்னடா சொல்ல முடியும்? உனக்கு என்ன வந்துடும்? ஒண்ணு வராது, ஒரு கால் வராது.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
புஸ்தகம் படித்து வளர்ந்தவன், மாவீரன், மேற்கொண்ட சிங்கம் ஏழாவது வரலாற்றை தெரிந்தவன், தலைவருடைய வரலாறு, வீர போராட்ட வரலாறுகளை, மாவீரன் பிரபாகரனுடைய வரலாறுகளை தெரிந்து வளர்ந்தவன். எனக்கெல்லாம் பயம் என்பது கிடையாது, தயக்கம் என்பது கிடையாது. எனக்கு தடை இருந்தால் உழைக்கு தரத்து எழுதி வெற்றியை நிலைநாட்டுவதற்காக நான் தயாராக உழைக்க வேண்டிய மத்திய கண்டிப்பாக பணிவான் இந்த கேள்வி rajendra balaji கிடையாது. எடப்பாடி ஒருவருக்கு கட்டிப் போடுவேன். புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய தோளை தொட்டு காலில் இருந்து அவருடைய கரத்தை கைப்பற்றி அவரை பார்த்து இயக்கத்துக்கு வந்தவன். புரட்சித்தலைவர் அம்மாவால் வளர்க்கப்பட்டு மாவட்ட கழக செயலாளராக அமைச்சராக ஆக்கப்பட்டவன். புரட்சித் தலைவர் எடப்பாடியாரால் இன்றைக்கு மாநில அமைப்பு செயலாளர் உருவாக்கப்பட்டு அமைச்சராக தொடர்ந்தவன். இன்றைக்கு எடப்பாடியுடைய கரங்கள் இருக்கக்கூடிய வீரவாழ்வில் தென் மாவட்ட வீரவாழ்வில் ஒன்றாக நான் இருப்பேன். கட்சி வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் இயக்கத்தில் இருக்கக்கூடியவன் நான். சில பேர் வேளாண் கொடுத்துக்க விருதுல குருநில மன்னர், குருநில மன்னர் தான். அண்ணா திமுக இருக்கிற திமுகவுக்கு நான் குருநில மன்னர் தான். என் கூட இருக்கிறவன் வாழ்ந்து வருவான். எங்களை அழிக்க நினைப்பவரை பார்த்துக் கொண்டு இருப்பதற்கு நாங்கள் பேடிகள் அல்ல. எங்களை ஒடுக்க நினைப்பவரை பார்த்துக் கொண்டிருப்பதற்கு நாங்கள் பேடிகள் அல்ல. தைரியமாக களத்தில் நிற்போம். திமுக எதிரி என்று எடப்பாடி சொல்லியிருக்கார். நீ ஏன் வர கொடுக்க, நீ ஏன் வர போற போக என்று தள்ளி போயிருவேன் அப்படின்னா என்ன அரசியல் பேசுற? நான் அண்ணா திமுக ஒரே கட்சி, எம்ஜிஆர் தொண்டர், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வெம்பக்கோட்டை கேம்ப் திறக்கும் போது கொடியை கட்டி ராமேஸ்வரம் கடற்கரை கவனிச்சு வந்தவர். அன்னைக்கு செத்துருந்தா பூ நல்லா இருக்கும். அண்ணா திமுக ரத்தம் எவ்வளவு ஓடுது, உனக்கு எத்தனை ரத்தம் ஓடுது? நீ முதல்ல காங்கிரஸ், அடுத்து தமிழ்நாடு காங்கிரஸ், அடுத்து பிஜேபி, அடுத்து தேமுதிக, அடுத்து அண்ணா திமுக, அடுத்து ஓபிஎஸ், அடுத்து அண்ணா திமுக. வெக்கமாக உனக்கு? நீ வந்து ஏன் கூட சொல்ற? யாரா நீ? யார் நீ? ஜாதிக்குரிய வளர்ச்சி எவன் என்னோட தோல் நின்றவன், எனக்காக உயிர் கொடுத்து நின்றவன், போராடுறவன், என்னை எதிர்த்தா கூட நான் மதிக்கக்கூடிய பண்பு எனக்கு இருக்கு. ஒரு காலத்துல முதல்ல இழுத்து. நீ யாரா நீ? இயக்கத்தை காட்டி கொடுத்து போன. உன் மீது ஒரு வழக்கு வச்சுன்னா நீ இந்த கட்சியில் நிப்பையா? அடுத்த செகண்டே போயிருவேன். எத்தனை மழை காலத்துல எத்தனை காரி வந்ததை நான் பதிக்கிறீங்க? தமிழ்நாடு காவல்துறையை விசாரிச்சு நீங்க டெல்லி வரைக்கும் சிபிஐ வரைக்கும் போயிருக்கு. மண்டி இருக்கிறா, மண்டி இருக்கிறா, மன்றாடி இருக்கிறா, ஒதுங்கி போயிருவேன், விலகி போயிருவேன், என்னை விட்டுருங்க, என்னை காப்பாற்றுங்க, யாத்தையும் கை கூப்பி நின்றுக்கிறா. அண்ணா திமுகவை வாழ வைப்பதற்காக, அண்ணா திமுகவை ஆட்சி அமைப்பதற்காக இந்த இயக்கத்தால் வளர்ந்த நான் எந்த ஒரு எல்லைக்கு சென்று இந்த இயக்கத்திற்காக பாடுபடுவேன். அண்ணா திமுக தொண்டர்களுடைய நாடு இரவுகளில் ரத்த காலத்தில் நான் ஒரு துளி ஒரு துளி ரத்தமாக இருந்து உங்களுக்கு உயிர் கொடுப்பேன். அந்த அடிப்படையிலானே வந்தவன் போனவன் இருந்தவன் எலெக்ஷன் எல்லாத்தையும் போறோம். ஏவன் அண்ணா திமுக ஒரு அசல் விட்டு மாதிரி, அண்ணா திமுக ஒரிஜினாலிட்டி மாதிரி. உன் வயசு எனக்கு தெரியாதா? நீ அம்மா புரட்சி அம்மாவை எங்க அசிங்கமா பேசுற எனக்கு வீடியோ இருக்கு, மேல பேசுறது. நாங்க அப்படி இல்லையே. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அஞ்சாவது கோட்டை வாசல்ல போய் காலில் வந்து அன்னைக்கு நான் காலைல வரும்போது கூட இருந்தவங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்காங்க. கோயிலுக்குள்ள பத்திராவுக்கு நான் வச்சிருக்கேன். நான் தான் வந்து எல்லாரும் வெளியே கூட போன 40 பேர் வெளியே நிக்கிறாங்க. நான் ஓடி போய் தலைவர் எம்ஜிஆர் காலில் வந்து தலைவர் கூப்பிடுறாரு. இது என்ன வரலாறு? உனக்கு என்ன வரலாறு? எத்தனை பேர் யாரும் இல்ல. நீ யாரை ஏன் சொல்ல? அதிமுக வாழ வர்றாங்கன்னா அதிமுக வாழ வரணும், சாமி வர வரணும். வேற அன்னைக்கு போயிட்டு அங்க இருந்துட்டு இங்க வந்து சாமி வர வாழையை வாங்கி கொடுத்துட்டு போறதுக்கு ஏன்னா பைத்தியக்காரன் நான் இருக்க மேல மேல ஓட்டுல ஒன்றிய சார், கொடி கட்டி அவன் வயசுக்கு கட்டி அவன் நீ வாங்க உட்காந்து நாலு பேர் சாமி உடச்சு காலை உடைய வேடிக்கை பார்க்க யாரும் கிட்டு வர அதிமுக உண்மையா உழைக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக யாரா வந்து சேவை செய்கிறார்கள். விருதுநகர் மாவட்ட அதிமுக மூலம் காவல்துறை பொய் வழக்கு போட முடியுமா? யோசிக்குது. காரணம் யாரு? கேட்டார் பாலாஜி பிரச்சனைக்கு வந்துருவாங்க, பயம் இருக்கு. அதிமுக ராஜபாளையத்திலிருந்து தருமபுரி வரைக்கும், இங்க வந்து முத்ராக்கு வரைக்கும் அதிமுக தொண்டர்கள் யாராவது காவல்துறை பொய் வழக்கு போட முடியுமா? ஏன்னா என்ன கேட்டு கூட மறைக்கிறான்னு கேட்டார் பாலாஜி மறைக்கிற மாதிரி தெரியல. ரோட்ல வந்து நிற்கிறான். கை செய்யப்பட்ட பின்பு கூட கேட்ட வச்சு கல்யாணமா கல்யாணம் போன வெளியே கல்யாணமா பயந்தமா குறைத்தமா? நமக்கு தைரியம் இருக்கு. புரட்சி எம்ஜிஆர் வாழடித்து வேறெடுத்து இணைக்கிறார்கள். எதிர்க்க எதிரிகள் திரைப்படத்தில் மட்டுமல்ல நிகழ்காலத்திலையும் அடித்து துரைத்து தூக்கி அடித்தவர் எம்ஜிஆர். அவர் வழியில் வந்தவர் நாங்கள். நாம் புரட்சி தலைவர் என்ற சிங்க பெண்ணின் பின்னால் அணிவகுத்து நின்றவர்கள், தளபதிகளாக தொண்டர்களாக. விருதுநகர் பாராளுமன்றத்துடைய பொறுப்பாளராக ஒரே பொறுப்பாளர் தாராசங்கள் நிற்கின்ற போது நான் தான் பொறுப்பாளர். அம்மா என்ன சொன்னார்? பாலாஜி நீ நிற்கிறது எதிர்த்து நிற்க போறது யார்? பார்த்து வேலை செய்யுங்கள், ஜெயிச்சு விடுகிறார் என்றார்கள். அம்மா ஜெயிச்சா நான் உங்ககிட்ட வரேன், தோத்துட்டா கடலுக்கு போறேன். சிரிச்சாங்க. உடனே ஓடி சேர்த்து ராதாகிருஷ்ணன் ஜெயிக்க வச்சு கொண்டு போய் அம்மா கொண்டு வந்தேன். அம்மா என்னை பாராட்டாங்க. சரியான ஆள். திண்டுக்கல் ஒருங்கிணை திண்டுக்கல் மாவட்டத்துடைய தேர்தல் பொறுப்பாளர் நான். உனக்கு என்னடா தகுதி இருக்கு? நீ என்னை பற்றி சொல்றீங்க? நல்ல ஆம்பளை விருதுநகர் சொல்லணும். ஓடி போய் சென்னை சொல்ற. அதிமுக கிளை சார்ந்த அதிமுக தொண்டர்கள், அதிமுக கரவேடி கட்டின எம்ஜிஆருடைய பக்தர்கள், அம்மாவுடைய பக்தர்கள், எடப்பாடியுடைய தம்பிகளுக்கு நான் கட்டுப்படுவேன். அவர்களுக்காக சேவையாக வேலை செய்ய தயார். கோபம் வந்தாலும் மறுநாள் அணைத்துக் கொள்வேன். காரணம், நம்மோடு இருந்தவர்கள், நம்மோடு பிழைத்தவர்கள், நம்மோடு உழைத்தவர்கள். ஆக அவர் சொல்வதை நான் கேட்பேன். இந்த இருக்கிறாங்க மகளிர் சேர்ந்தவங்க கைக்கப்பா காமாட்சி, ராதா, பத்மாவதி, சகுந்தலா, வள்ளி, அமுல்ராணி, விருது அமுல்ராணி, அது தமிழ், தனலட்சுமி, சுமதி, மகாலட்சுமி, அங்கிட்டு ராஜாவாணி மீனாட்சி, முருகபூபதி, ராஜாவாணி சுபா, புரட்சி, அங்கிட்டு யாருக்கு மஞ்சுளா, மஞ்சுளா தேவி, அது கவிதா, ராணி, இந்த கவி சிலுத்து கவிதா, சந்திரமாரி, இத்தனை மகளிர் நிச்சயம் இத்தனை பேர் மாவட்டம் முழுக்க வந்திருக்காங்க. 2 பேர் 3 பேர். நீ சொல்ற வந்து பாரு.
ஒரு பேர் சொல்றேன். நான் ஒரு கிளைக்கு போனா கூட அந்த 10 பேரை பேர சொல்லிட்டு எப்படி பாருங்க தெரியும். ஒரு ஊருக்கு போனா கூட அந்த 10 பேரை பேர சொல்லிட்டு எப்படி நீங்க? எனக்கு அடையாளம் தெரியும். எனக்கு அடையாளம் தெரியல. அண்ணா திமுகவே தொடர்ந்து உழைச்சிட்டு இருக்கேன், இங்கேயே இருக்கேன். இந்த கட்சி எந்த நிலைமையில் இருந்தாலும் இங்கதான் உழைப்பேன். எங்க நடிக்க நீ கேட்கிற பாலாஜி நீ விருந்தினர் என்ன சொல்ல முடியும்? உனக்கு என்ன வந்துடும்? ஒண்ணு வராது, ஒரு கால் வராது. எடப்பாடியாருக்கு தெரிந்த யார் உண்மையானவன், யார் வீரன், யார் விவேகமானவன், யார் தளபதி, யார் நேர நிப்பா, யார் எழுத்து நிப்பா. ஏன் அருவாள வந்தால் பிடிக்கிற கேட்டாங்க பாலாஜி, அந்த எடப்பாடி தெரியுங்களா? துப்பாக்கியை வந்த எடப்பாடியை காப்பாற்ற தொண்டனாக கேட்கிற பாலாஜி நான் இருப்பேன். நீ இருப்பியா? நீ இருப்பியா? ஓடிவிட, நீ ஓடி போயிடுவ. ஒழுக்கமா பேச. அண்ணாதிமுக ஜாதி மதம் எல்லா ஜாதி கூட வருது. வருஷப்படி பாருங்க. சமுதாயம் சமுதாயம் அமைக்கின்ற கட்சின்னு சொன்னா அது அனைத்து அண்ணா திராவிட கட்சி. இங்க வேண்டிய வேதனை தரக்கூடிய நிகழ்ச்சியை ஏற்படுத்தாங்க. ஆகவே நிகழ்ச்சி வந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள் அத்தனை பேரை கடமைப்பட்டு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பிரஸ்டேஜே பார்க்க வேண்டாம், தனக்கு மரியாதை போய் என்று நினைக்க வேண்டாம். அழைத்து அழைத்து பேசி நல்ல நிர்வாகிகளை போடுங்கள், நன்றி போடுங்கள். இன்றைக்கு இருக்கின்ற பொறுப்பாளர்கள் நிச்சயமாக ஆளுங்கட்சி ஆகிய அவர்களுக்கு ஒரு இடம் வருகின்ற வரை அவர்கள் இருப்பார்கள்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.